மாமா வெயில தாங்க முடியல தாங்க முடியலனா இறக்கி வைடி தாங்க முடியல இறக்கி வைடி வண்டி இறக்கி வைடா என்னடா முறைக்கற முள்ள மண்டி மூக்க வச்சிருக்க இப்ப என்னடி பண்ண சொல்ற ஏ எறும்பச்ச பழம் எடுத்துட்டு வந்து நான் அங்க குடிக்க தண்ணியில கலந்துடுயா வாயை மூடிட்டு போறாம பாரு வாத்து மடைய சாரி ஓனரே தெரியாம திட்டிட்டே நீ தெரிஞ்சு தாண்டி திட்டிருப்ப இரு அவகிட்ட கொடுத்துட்டு போறேன்